அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் இரண்டு சாட்சிகள், அத்தியாயம் மூன்று, பணியாளனின் சாட்சி. அமெரிக்கனை அடுத்து வெளிரி போயிருந்த ஆங்கிலேயன் வந்தான். எவ்வித பாவமும் அற்றிருந்த இந்த முகத்தை முந்தைய நாளே பாய்ரோ கவனித்திருந்தார். வந்தவன் மரியாதை பொதிந்து காத்திருந்தான். அவனை உட்காரும்படி சைகை காட்டினார் பாய்ரோ. நீங்க தான் ரெச்சட்டின் பணியாளா? பாய்ரோ கேட்டார். Yes sir. உங்க பேரு? Edward Henry Masterman. வயசு? முப்பத்தொம்போது. உங்க வீட்டு முகவரி? இருபத்தி ஒன்று ஃப்ரையர் தெரு, கிளர்கேன்வெல். உங்க முதலாளி கொல்லப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டீங்களா? Yes sir. அதிர்ச்சி ஊட்டும் சமாச்சாரம். எத்தனை மணிக்கு நீங்க கடைசியா ரெச்சட்டை பார்த்தீங்கன்னு ப்ளீஸ் சொல்ல முடியுமா? பணியாள் கேள்வியை கிரகித்து கொண்டு, நேற்றிரவு ஒன்பது மணியை ஒட்டி இருக்கணும் சார் என்றான். இல்லைன்னா இதை கடந்து கொஞ்ச நேரம் கழிச்சு. என்னதான் நடந்ததுன்னு உங்க வார்த்தைகள்லையே எக்ஸாக்டா சொல்லுங்களேன். அவர் தேவைகளை கவனிப்பதற்காக மிஸ்டர் ரிச்சர்டிடம் நான் போனேன் சார். உங்க வேலைகள் என்னென்ன? அவர் துணிகளை மடிப்பது அல்லது ஹேங்கர்ல தொங்க விடுவது, அவருடைய பல்சேட்டை தண்ணீர்ல போடுவது, அந்த இரவுக்கு அவருக்கு வேண்டிய அனைத்தையும் தயார் செய்து தருவது. அவருடைய நடவடிக்கை, அதாவது நடந்து கொண்ட விதம் ஏனைய தினங்களைப் போலவே தான் இருந்ததா? பணியாள் கேள்வியை உள்வாங்கிக் கொண்ட பெண், வெல் சார், நோ என்றான். அவர் அப்செட்டா ஆகியிருந்தார்னு நினைக்கிறேன். எந்த வகையில? அவர் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு கடுதாசினால. அந்த கடிதத்தை அவரோட கம்பார்ட்மெண்ட்டில் கொண்டு வந்து போட்டது நானானு கேட்டார். அப்கோர்ஸ் அப்படிப்பட்ட எதையும் நான் பண்ணலேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவர் என்னை திட்டினார், கத்தினார், நான் செய்த எல்லாத்திலும் குற்றம் சொன்னார். இது வாடிக்கையான அவர் குணத்துக்கு மாறானதா? அப்படி சொல்ல முடியாது சார். சட்டுன்னு கோபப்படக்கூடியவர் தான் அவர். பொறுமை இழந்துடுவார். ஆனா இதன் வீச்சு எதனால அவர் தன்னிலை இழந்தார் என்பதை பொறுத்தது. உங்க முதலாளி தூக்க மாத்திரை எடுத்துப்பாரா? டாக்டர் கான்ஸ்டன்டைன் முன்னுக்கு வளைந்து வந்தார். ட்ரெயின்ல போகும்போதெல்லாம் எடுத்துப்பார் சார். இல்லைன்னா பயணத்தின் போது தூங்க முடியாதுன்னு சொல்வார். வழக்கமா என்ன மருந்து எடுத்துப்பார்னு உங்களுக்கு தெரியுமா? நிச்சயப்படுத்தி என்னால சொல்ல முடியும்னு தோணலை சார். பாட்டில்ல எந்த பெயரும் இருக்காது. ஜஸ்ட் படுக்கும்போது எடுத்துக்கொள்ள வேண்டிய தூக்க மருந்து.
இதை நேற்றிரவு அவர் எடுத்துக்கிட்டாரா? Yes sir. அதை நான் ஒரு பாட்டில்ல போட்டு அவருக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த டேபிள்ல வச்சேன். அதை அவர் குடிச்சதை நீங்க பார்க்கல? No sir. அடுத்து என்ன நடந்தது? மேற்கொண்டு ஏதாவது நான் பண்ணி தரணுமான்னு கேட்டேன். காலையில எத்தனை மணிக்கு அவரை எழுப்பணும்னு கேட்டேன். அவர் அழைப்பு மணியை அடிக்கும் வரை அவரை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொன்னார். இதுவும் வாடிக்கையா நடப்பது தானா? வாடிக்கையா நடப்பதுதான் சார். கண்டக்டரை முதல்ல கூப்பிடுவார். அவர் மூலமாதான் எழுந்தாச்சு என்னும் தகவலை எனக்கு சொல்லி அனுப்புவார். சீக்கிரமே எழுந்திருப்பாரா அல்லது விடிஞ்ச பிறகு எழுந்திருக்கும் வழக்கம் உள்ளவரா? இது அவருடைய மூடை பொறுத்தது சார். சில சமயங்கள்ல காலை சிற்றுண்டியின் போது எழுந்திருப்பார். மனநிலை சுகமாயிருந்தா லஞ்சு வரைக்கும் கூட தூங்கிடுவார். இதனாலதான் காலை விடிந்தும் எவ்விதமான அழைப்பும் அவர அவரிடமிருந்து உங்களுக்கு வராததால நீங்க கவலைப்படல. ம். உங்களுடைய முதலாளிக்கு எதிரிகள் இருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? Yes sir. பணியாள் எவ்விதமான முகபாவமும் காட்டாமல் சொன்னான். உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் சில கடிதங்கள் பற்றி மிஸ்டர் மெக்குயின் கிட்ட விவாதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டிருக்கேன் சார். உங்க முதலாளி மீது உங்களுக்கு அன்பு இருந்திருக்கா மாஸ்டர் மேன்? சொல்ல போனா வழக்கமா இருந்ததை விடவும் இப்பொழுது மாஸ்டர் மேனின் முகம் மேலும் உணர்ச்சியற்று ஆனது. இருந்ததாக நான் சொல்ல மாட்டேன் சார். அவர் ஒரு தாராளமான முதலாளி, அவ்வளவுதான். ஆனா உங்களுக்கு அவரை பிடிக்கல? இப்படி வேணும்னா சொல்லலாம் சார். எனக்கு வழக்கமா அமெரிக்கர்களை பிடிக்காது. நீங்க எப்பொழுதாவது அமெரிக்கா போயிருக்கீங்களா? No sir. பேப்பர்கள்ல பரபரப்பா வெளியான ஆம்ஸ்ட்ராங் கடத்தல் விவகாரம் பற்றி நீங்க படிச்சிருக்கீங்களா? அவனது முகவாயில் சிறு நிறம் கூடியது. எஸ் சார் என்றான். சின்ன பொன் குழந்தை இல்லையா? பேரதிர்ச்சி தந்த செய்தி. இந்த கடத்தல் விவாதத்துல உங்களுடைய முதலாளி ரிச்சர்ட் தான் அச்சாணி என்பது உங்களுக்கு தெரியுமா? No sir, no. அப்படியா? பணியாளனின் குரலில் நடந்துள்ள சம்பவத்துக்கு வருந்தும் தோணி முதல் முறையாக தென்பட்டது. என்னால இதை நம்பவே முடியல சார். ஆனா இதுதான் உண்மை. இனி நேற்று ராத்திரி நீங்க ட்ரெயின்ல எங்கெல்லாம் போய் வந்தீங்க என்பதை பற்றிய விசாரணை. இது வழக்கமா எல்லோரிடம் கேட்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஓகே, உங்க முதலாளியை விட்டு அகன்ற பிறகு நீங்க என்ன செஞ்சீங்க?
உங்களை முதலாளி கூப்பிட்டதா மிஸ்டர் மெக்குயினுடன் போய் சொன்னேன். அப்புறம் என்னுடைய கம்பார்ட்மெண்ட்டுக்கு போனேன், படித்தேன். உங்க கம்பார்ட்மெண்ட்? இரண்டாம் வகுப்பு சார், டைனிங் பெட்டிக்கு அடுத்தது. பாய்ரோ அவரிடம் இருந்த பிளானை பார்த்தார். கேட்டார், நம்பர் நாலு? Yes sir. உங்க கூட யாராவது இருக்காங்களா? ஆமா சார், ஒரு பெரிய இத்தாலிய ஆசாமி. அவர் ஆங்கிலம் பேசுறாரா? வெல், அது ஒரு மாதிரியான இங்கிலீஷ் சார். அவர் அமெரிக்காவில் சிக்காகோவில் இருந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நீங்க ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிறீங்களா? நோ சார், நான் வாசிக்கத்தான் விரும்புகிறேன். கேட்கலாம்னா தெரிஞ்சிக்க விரும்புகிறேன். நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் புக்கு என்ன? காதல் வசப்படுத்தும், அரபெல்லா ரிச்சர்ட்சன் எழுதியது. ஒரு நல்ல கதை. எனக்கு படிக்க சுவாரஸ்யமா இருக்கு. வெல், நாம தொடருவோம். நீங்க உங்க கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து காதல் வசப்படுத்தும் படிக்கிறீங்க. எவ்வளவு நேரம் வரைக்கும்? பத்தரை மணி வாக்குல இந்த இத்தாலியன் தூங்கணும்னு சொன்னான் சார். கண்டக்டர் வந்து அவன் படுக்கையை தயார் பண்ணி தந்தான். அப்புறம் நீங்க தூங்குவதற்காக படுக்க போயிட்டீங்க. நான் படுக்க போனேன் சார், ஆனா தூங்கல. ஏன் நீங்க தூங்கல? எனக்கு பல்வலி இருந்தது சார். ஓ, ரொம்ப வலி இருந்திருக்குமே. ரொம்ப சார். வலி குறைய ஏதாவது செஞ்சீங்களா? க்ளவ் ஆயில் போயிட்டேன் போட்டேன் சார். வலி கொஞ்சமா குறைஞ்சது. ஆனாலும் என்னால தூங்க முடியல. என் தலைக்கு மேலே இருந்த சின்ன விளக்கை எரிய விட்டுக்கிட்டு வலியிலிருந்து கவனத்தை திசை திருப்ப படிக்க மறுபடியும் ஆரம்பிச்சேன். அப்படின்னா நீங்க தூங்கவே இல்லையா? தூங்குனேன் சார், காலையில நாலு மணி வாக்குல. உங்க பெட்டி தோழன்? ஓ, அந்த இத்தாலியன் செம்ம குரட்டையில இருந்தார். ராத்திரி அவ உங்க உங்களோட கம்பார்ட்மெண்ட்டை விட்டுட்டு நகரவே இல்லையா? No sir. நீங்க? No sir. ராத்திரி நீங்க ஏதாவது கேட்டீங்களா? அப்படி எதுவும் எனக்கு தெரியல சார். அதாவது அசாதாரணமா எதுவும் கேட்கலன்னு சொல்ல வரேன். ட்ரெயின் நகராம நின்னுட்டதால எல்லாமுமே அப்படியே அமைதியா தான் இருந்தது. பாய்ரோ சில கணங்கள் அமைதியாகி போனார். பிறகு சொன்னார், மேற்கொண்டு நீங்க உதவ எதுவும் இல்லைன்னு தோணுது. உங்களால இந்த சமாச்சாரத்துக்கு எந்த வகையிலாவது வெளிச்சம் போட்டு காட்ட முடியுமா? மன்னிக்கணும் சார். நீங்க அறிந்த வரைக்கும் உங்க முதலாளிக்கும் மிஸ்டர் மெக்குயினுக்கும் இடையே ஏதாவது கடுமையான விவாதங்கள், சண்டைகள் நடந்ததுண்டா? Oh no sir. Mister McQueen ஒரு விரும்பத்தக்க ஜென்டில்மேன்.
மிஸ்டர் ரிச்சர்ட் கிட்ட வருவதற்கு முன்னால நீங்க எங்க வேலையில இருந்தீங்க? Sir Henry Tomlin sir, Grosvenor சதுக்கம். அங்கிருந்து ஏன் வெளியேறினீங்க? அவர் கிழக்கு ஆப்பிரிக்காவுக்கு கிளம்பினார் சார். என் பணிவிடை அவருக்கு தேவைப்படல. அவர் நிச்சயமா என்னை பற்றி நல்ல அபிப்பிராயம் தருவார் சார். நான் அவர்கிட்ட சில வருடங்கள் இருந்தேன். மிஸ்டர் ரிச்சர்ட் கிட்ட நீங்க எத்தனை காலமா இருக்கீங்க? ஜஸ்ட் ஒன்பது மாதங்களா sir. Thank you master man. ஆ, நீங்க என்ன ஒரு பைப் ஸ்மோக்கரா? கிடையாது சார், நான் சிகரெட் பிடிப்பேன். Thank you, அவ்வளோதான். பணியாள் சில கணங்கள் தயங்கினான். எக்ஸ்கியூஸ் மீ சார், அந்த முதிய அமெரிக்கன் லேடி ஒரு வித பரபரப்புல இருக்காங்க. கொலைகாரனை பற்றி தனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிக்கிட்டு அலையறாங்க. அவங்க கிளர்ச்சியான நிலைமையில இருக்காங்க சார். அப்படின்னா என்ற பாய்ரோ, நாம அடுத்து அவங்களையே பார்த்துடலாம் என்றார் புன்னகைத்தபடி. நான் அவங்க கிட்ட போய் வர சொல்லிட்டுமா சார்? இந்த கொலையை கவனிச்சுக்கிட்டு இருக்கும் அதிகாரி ஒருத்தரை பார்த்தே ஆகணும்னு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாவம் கண்டக்டர் தான் அவங்கள அடக்கி ஒடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கார். அவங்கள என்கிட்ட அனுப்புங்க ஃப்ரெண்ட். அவங்க கதைய இப்ப நாங்க கேட்கிறோம்.